DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa இந்த நிகழ்ச்சியில் முருகப்பெருமானை பற்றி பல தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அதாவது முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிற ஆலயங்கள், முருகப்பெருமானது அருள் பெற்ற அன்பர்கள், இப்படி நிறைய தகவல்களை நம்ம பார்த்துட்டு வரோம். தமிழகத்தில் மட்டும் முருகப்பெருமானுக்கு எத்தனை ஆலயங்கள் இருக்குது அப்படின்னா அதை கணக்கிடவே முடியாது. தெரிந்த ஆலயங்கள், தெரியாத ஆலயங்கள் அப்படின்னு எப்பவுமே ரெண்டு உண்டு. இப்போ தெரிந்த ஆலயங்கள் அப்படின்னா நம்ம திருச்செந்தூர், பழனி, மருதமலை, சுவாமிமலை இந்த மாதிரி சொல்லுவோம். தெரியாத ஆலயங்கள், அதாவது பக்தர்களுக்கு அதிகம் தெரியாத ஆலயங்களும் நிறைய உண்டு. அதுபோல் ஒரு ஆலயம்தான் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ண போகிற ஆலயம். இந்த இடத்தினுடைய பெயர் தேனிமலை அப்படின்னு பேர். தேனிமலைன்னு பேர். இது எங்கே இருக்குது அப்படின்னா புதுக்கோட்டையிலேருந்து சுமார் ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. பொன்னமராவதியிலேருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. தேனிமலை அப்படின்னு பேர். ஒரு மலை, மலைக்கு மேலே முருகப்பெருமான் அருளி கொண்டிருக்கிறார். மலைக்கு மேலே அப்படின்னா இந்த மலைக்கு மேலே முருகப்பெருமானை தரிசனம் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஒரு சுமார் 200 படிகள் ஏறி போகணும். 200 படிகள் ஏறி போகணும். மேலே போயாச்சுன்னா வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான ஒரு மங்கள சுரூபமாக, தெய்வங்கள்லாம் எப்போவுமே மங்கள சுரூபந்தான். ஆனால் இந்த தெய்வத்தை என்ன சொல்கிறாங்கன்னா மங்கள சுரூபமாக இந்த முருகப்பெருமான தரிசனம் பண்ணினாலே நமக்கு நடப்பவை அனைத்தும் நல்லவை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான முருகப்பெருமான் தேனிமலையில் அருளை கொண்டிருக்கிறார். இந்த மலைக்கு மேலே போகிறதுங்கிறதே ஒரு அழகான ஒரு பயணம், அது ஒரு யாத்திரை. அது மலைக்கு மேலேருந்து பார்த்திங்கன்னா இயற்கை சூழல் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு அதி அற்புதமாக காணப்படும். இந்த மலைக்கு போகிற வழியில் சுனைகள் அதிகம் காணப்படுகின்றன. குறிப்பாக 3 சுனைகளை ஆலயத்தினுடைய தலபுராணம் சொல்கிறது. 3 சுனைகள் இருக்கு. இதில் ஒரு பிரதானமான ஒரு சுனையிலேருந்து தான் தீர்த்தம் எடுத்து அபிஷேகத்திற்கு பயன்படுத்துகிறார்கள்.
இந்த மலைக்கு பேர் தேனி மலை அப்படின்னு சொன்னேன். இப்போ தேனி அப்படின்னா நமக்கு இந்த தேன்லாம் தேனடை அதுதான் நம்ம ஞாபகத்துக்கு வரும். அதே தான் அந்த தேனியை வச்சு தான் இந்த தேனி மலையானது அடையாளம் காணப்படுகிறது. என்னத்தினால இந்த மலைக்கு தேனி மலைன்னு பேர் வந்தது? தேன் சேகரிக்கிற தேனீக்களுக்கும் இங்கே மலையில் இருக்கிற முருகப்பெருமானுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, இந்த முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிற இந்த குன்றுக்கு மேலே மலை உச்சியில் பார்த்தீங்கன்னா அங்கே கொம்புப்பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பாறை, கொம்புப்பாறைன்னு பேர். இந்த பாறையில் பார்த்தீங்கன்னா நிறைய மரங்கள் ஒரு மாதிரி இருக்கும், எல்லாமே இருக்கும். இந்த பாறைக்கு மேலே பார்த்தீங்கன்னா தேனடைகள் காணப்படும். தேன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், தேன் எந்த அளவுக்கு உடல் நலனுக்கு உகந்தது, வழிபாட்டிற்கு உகந்தது, கடவுளுடைய அபிஷேகத்திற்கு உகந்தது. நமக்கு தேனை பற்றி நல்லாவே தெரியும். தேனீக்கள் பூக்களில் இருந்து சேகரித்து கொண்டு போய் தேனடையில் வச்சு அடகாத்து அதை எடுக்க தெரிஞ்சவங்க கரெக்டாக எடுக்கணும், இல்லைன்னா தேனி நம்மளை கொட்டிடும். இந்த மலைக்கு மேலே சொன்ன பார்த்தீங்களா தேனடை, இந்த தேனடை கிட்டத்தட்ட ஒரு தெய்வத்தின் சொரூபமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வணங்குகிறார்கள். ஒரு தேனடை அப்படின்னா நம்ம என்ன நினைப்போம்? தேன் அதிகம் சேகரித்தாச்சு, அதிகம் சேர்ந்தாயிற்றுன்னா அதற்கு அனுபவமுள்ள அன்பர்கள் அந்த இடத்துக்கு போய் அந்த தேனடையை எடுத்து அந்த தேனை சேகரிப்பாங்க இல்லையா? இதான் நம்ம கேள்விப்படுறது. ஆனால் இங்கே இருக்கிற தேனடைய யாருமே தொடமாட்டாங்க. எந்த ஒரு வியாபாரியும், அதாவது தேன் விற்கக்கூடிய வியாபாரி ஆகட்டும், அவர்கள் இல்லாமல் இந்த தேனை சேகரிக்கணும்னு நினைக்கிற ஒரு பொதுமக்கள், ஒரு பக்தர்களாகட்டும், யாருமே இந்த தேனடையை தொடமாட்டாங்களாம். என்ன காரணம் தெரியுமா? இந்த தேனடையை வச்சு தான் இந்த பகுதியினுடைய விவசாயமே தீர்மானிக்கப்படுகிறது. என்னடா அது, தேனடையை வச்சு எப்படி விவசாயம் தீர்மானிக்கப்படும்? ஒரு விவசாயத்தை தீர்மானிக்கிறதுனா மழை தீர்மானிக்கும், பருவநிலை மாற்றங்கள் தீர்மானிக்கணும், உரம் தீர்மானிக்கணும், நம்ம இவ்வளோ விஷயங்களை சொல்லுவோம். ஆனால் இந்த பகுதியில் இந்த தேனடைகள் தான் விவசாயத்தை தீர்மானிக்கின்றனவா. எப்படி? அதாவது தீபாவளி ஐப்பசி மாதம் நமக்கு தெரியும். இந்த ஐப்பசி மாதம் வந்தாலே மழை பெய்யும். அந்த மழை பெய்கிற ஐப்பசி மாதத்தில் இந்த கொம்பு பாறையில் தேனடைகள் கட்டும். அதில் 3 தேனடைகள் கட்டப்பட்டிருந்தால், நல்லா கவனிங்க, 3 தேனடைகள் கட்டப்பட்டிருந்தால் அந்த வருடம் முழுக்க விவசாயம் செழித்து காணப்படும், பயிர் விளைச்சல் அமோகமாக இருக்கும்.
ஒருவேளை 2 தேனடைகள் தான் தேனீக்கள் அங்கே கட்டியிருக்கு அப்படின்னா அந்த வருடம் விளைச்சல் சுமாராகத்தான் இருக்கும். எதிர்பார்த்த அளவு மழை இருக்காது. ரெண்டு கட்டம், 2 தேனடை இருந்தால். ஒரே ஒரு தேனடை இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஐப்பசி மாதம் ஆரம்பத்தில் ஒரே ஒரு தேனடை மட்டும் இருந்ததுன்னா விவசாயம் பொய்த்து போய்விடும். விவசாயத்தில் லாபம் இருக்காது, விளைச்சல் இருக்காது. இது இன்னைக்கு நேற்றுக்கு அல்ல, பல வருடங்களாக ஐப்பசி மாசத்தில் இந்த முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிற சந்நிதிக்கு மேலே கொம்பு பாறையில் தேனடைகளை வச்சு தான் அந்த வருட விவசாயம் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பகுதி மக்கள் தீர்மானிக்கிறார்கள். இதில் எந்த விதமான மாற்றமும் இதுவரைக்கும் வந்தது இல்லையா. இந்த தேனடைகளை வச்சு இவங்க கணிக்கிறது அப்படியே கரெக்டாக இருக்குமா? அதற்கு காரணம் முருகப்பெருமான். இன்னொன்று சொல்கிறாங்க, இந்த தேனீக்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தேனீக்களை இந்த ஊரில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பகுதியில் வாழ்ந்தவங்க பாவம் செய்தவர்கள் தேனீக்களாக பிறந்து முருகப்பெருமானை வணங்கி ஒரு நல்ல சத்கதியை அடைகிறார்கள், அதற்காகத்தான் இங்கே பிறக்கிறார்கள் அப்படின்னு தீர்மானித்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பக்தர்கள் அன்பர்கள் அத்தனை பேரும் இந்த தேனீக்களை தங்களது முன்னோர்களாக பாவிக்கிறார்கள். அதனால தான் எந்த விதமான கஷ்டத்தையும் அந்த தேனடைகளுக்கு கொடுப்பதே கிடையாது. இந்த பகுதியில் சுண தீர்த்தம் சொன்னேன். சுனை நீர்லாம் முருகப்பெருமானோட அபிஷேகத்துக்கு இங்கிருந்து தான் போகுதுன்னு சொன்னேன். ஒரு காலத்தில் புதுக்கோட்டை பகுதியை ஆண்டு கொண்டிருந்த ஒரு மன்னன் இந்த பகுதியில் ஒரு வேட்டைக்காக வருகிறான். தனது படை வீரர்களோடு வேட்டைக்காக வருகிறான். திருக்களம்பூர் பகுதின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கோவில் அடங்கி இருக்கக்கூடிய பகுதியில் வேட்டைக்காக வரான். அந்த ராஜா வேட்டைக்காக வருகிற போது அவனுக்கு திடீர்னு ஒரு வயிற்று வலி, ஒரு உடல் உபாதை எப்போ ஏற்படும் சொல்ல முடியாது. நம்ம சொல்ல முடியுமா? அநேகமாக 2 நாள் கழித்து எனக்கு தலைவலி வரும், அடுத்த வாரம் எனக்கு ஜலதோஷம் வரும், நம்ம சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. உடல் உபாதைகள் அத்தனையும் நமது கர்மாவினால் நமக்கு ஏற்படக்கூடியது. இந்த ராஜாவுக்கு திடீர்னு இந்த காட்டில் வேட்டைக்கு வந்த இடத்துல ஒரு வயிற்று வலி. அந்த வயிற்று வலியை தீர்க்கக்கூடிய வைத்தியர்கள் எவரேனும் இருக்கிறார்களான்னு படை வீரர்கள் விட்டு விசாரிக்கிறான். ராஜா வயிற்று வலியோடு துடிக்கிறான். எல்லா இடத்துலையும் பார்க்குறாங்க, வைத்தியர்கள் யாருமே இல்லை. அப்போ ஒரு சிறுவன், ஆடு மாடுகள் மேய்க்கக்கூடிய ஒரு சிறுவன் அந்த பக்கத்தில் வரான்.
அந்த சிறுவன் சொல்கிறான், யார் இந்த ராஜா மற்றும் இந்த படை வீரர்கள் கூட இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட சொல்கிறான், இங்கே பக்கத்தில் ஒரு சொனை இருக்குது, அந்த சொன தீர்த்தம் முருகப்பெருமானது அபிஷேகத்திற்கு பயன்படுத்தக்கூடியது. அந்த சொன தீர்த்தத்தை பிடிச்சி முருகப்பெருமானை வணங்கி உங்கள் ராஜா குடிச்சார்னா அவருக்கு வயிற்று வலி சரியாக போகலாம் அப்படின்னு அந்த சிறுவன் சொல்கிறான். உடனே படை வீரர்கள் போய் அந்த சுனையில் தீர்த்தம் பிடிச்சி முருகப்பெருமானை வணங்கிவிட்டு, அப்போ சாதாரணமான முருகப்பெருமான் சந்நிதி மட்டும்தான், கோவில் கிடையாது. அதை வணங்கி அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து ராஜா கிட்ட கொடுக்குறாங்க. ராஜா அந்த தீர்த்தத்தை பருகுகிறார். அவர் பருகின அடுத்த வினாடி அவருக்கு இருந்த வயிற்று வலியானது சரியாகிவிட்டது. அப்பத்தான் அந்த ராஜாவுக்கு தோன்றுகிறது, வந்த சிறுவன் சாதாரணமான சிறுவன் அல்ல, சாட்சாத் முருகப்பெருமானே ஒரு சிறுவனாக வந்து நமக்கு உத்தரவிட்டிருக்கிறான் அப்படின்னு தீர்மானிச்சு அந்த இடத்துல இருக்கிற முருகப்பெருமான், நம்ம இப்போ தரிசனம் பண்ணுறோம் இல்லையா, வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான்னு சொன்னோம் இல்லையா, அந்த முருகப்பெருமானுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆலயத்தை அந்த புதுக்கோட்டை மன்னன் கட்டியதாக சொல்லப்படுகிறது. அவன் தான் கோவிலை கட்டியிருக்கான். இந்த முருகப்பெருமான் மலைக்கு மேலே நம்ம ஏறுறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வெயில் நேரம்னு வச்சுக்கோங்க. ஒரு வெயில் நேரத்தில் ஒரு பாறையில் நம்ம கால் வச்சு வச்சு ஏறுகிற போது என்ன இருக்கும்? கால் சுடும். வெயிலில் சுடுமா சுடாத? ஒரு மத்தியான நேரத்தில் நடக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 12 மணிக்கு நடக்கிறீங்க மத்தியானத்தில். எத்தனையோ மலைகளுக்கு நம்ம போகிறப்ப கால் சுடும், விறுவிறுன்னு ஏறுவோம். ஏதான இளைப்பாறும் மண்டபம் இருக்கான்னு பார்த்து அந்த இடத்துல போய் நம்ம உட்காரணும்னு தீர்மானிப்போம். அங்கே உட்காந்து கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தின பிறகு அதன் பிறகு மீண்டும் வேகமாக நடப்போம், அடுத்த இளைப்பாறு மண்டபத்தில் ஓய்வெடுக்கலான்னு சொல்லிட்டு. ஆனால் பாருங்க, இந்த தேனி மலையில் நீங்கள் படி ஏறினீங்கன்னா அந்த படிகள் சுடவே சுடாதான். என்ன வெயில் அடித்தாலும் சூடே இருக்காதான். அதுக்கு என்ன சொல்கிறாங்க, இது முருகப்பெருமானோட அருளோட இந்த மலையில் இருக்கிற இந்த கல்லோட வாகு, அதனால் யாருக்கும் எந்த விதமான சூடும் ஏற்படாது. ஒரு வெயில் நேரத்தில் நடந்தால் கூட நமக்கு எத்தகைய பாதிப்பும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் அது. அதாவது இயற்கையில் பல விஷயங்களுக்கு நம்மால் விளக்கங்களை காண முடியாது. இன்னொன்று, இந்த ஆலயத்தில் சிறப்பான விசேஷங்கள் அப்படின்னு சொன்னோன்னு வச்சுங்களேன், பங்குனி உத்திரம் சொல்லலாம், தைப்பூசம் சொல்லலாம், கார்த்திகை தீபத்தை சொல்லலாம். கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபம் மலைக்கு மேலே திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவார்கள். அதுபோல் இந்த ஆலயத்திலையும் தேனி மலையிலையும் மலைக்கு மேலே இருக்கிற ஆலயத்தில் தீபத் திருவிழா வெகு விசேஷமாக கொண்டாடப்படுகிறது.
இன்னொரு விஷயம், பங்குனி உத்திரம் பார்த்தீங்களா? இந்த பங்குனி உத்திரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான திருவிழான இந்த ஆலயத்தில் பங்குனி உத்திரம். இந்த பகுதியை தேனிமலையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படின்னு பார்த்தா புதுக்கோட்டை, பொன்னமராவதி, அன்னவாசல், இப்படி நிறைய இடங்கள்லாம் இருக்குது. இந்த இடத்துல இருக்கிற பக்தர்கள் அத்தனை பேருமே காவடிகளை சுமந்து வந்து இந்த முருகப்பெருமானை வணங்குவார்கள். காவடின்னா என்ன? பால் காவடி. பெரும்பாலான காவடிகள் பால் காவடிகளோடு வருவார்கள். இந்த தேனி மலையில் இருக்கிற முருகப்பெருமானை ஒரு பங்குனி உத்திர காலத்தில் ஒரு பால் காவடி எடுத்து நாம் வணங்கினால் நமது பிரார்த்தனைகள் அத்தனையையும் இந்த முருகப்பெருமான் நிறைவேற்றி விடுவார். இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பகுதியில் சித்தர் பெருமக்கள் நிறைய பேர் சூட்சுமமாக வாழ்ந்து வருகிறார்கள். அந்த சித்தர்கள் நமது கண்களுக்கு தெரிய மாட்டார்கள். அந்த சித்தர்களோட அருளாசிகளும் இந்த மலைக்கு போனோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கும். இன்னொரு விஷயம், இந்த மலையை சுற்றி வருவதற்கு கிரிவலப்பாதை உண்டு. அந்த கிரிவலப்பாதை 3 கிலோமீட்டர் தொலைவு. அந்த கிரிவல வந்து இந்த முருகப்பெருமானையும் வணங்குகிறார்கள். பெருமானந்த சுவாமி அப்படின்னு ஒரு சித்தர் ஒரு காலத்தில் இந்த மலையில் இருந்தாராம், மலைக்கு மேலே இருந்தாராம். இந்த முருகப்பெருமானுக்கு சொன தீர்த்தம் அபிஷேகம் விசேஷம் சொன்ன பார்த்தீங்களா? அந்த தீர்த்தத்தை நமக்கு பிரசாதமாக கொடுத்தால் நமக்கு சகல வியாதிகளும் தீர்ந்து விடும்னு பார்த்தோம் அல்லவா? ஒரு ராஜாவை பார்த்தோம், வயிற்று வலியை அந்த நீர் தீர்த்ததுன்னு பார்த்தோம். அதே போல இந்த சித்தர் வாழ்ந்த காலத்தில் இந்த அபிஷேக தீர்த்தத்தையே பலருக்கும் பிரசாதமாக கொடுத்து பலருக்கும் இருக்கக்கூடிய பிணிகளை அகற்றினாராம். ஆக இந்த தீர்த்தத்தை சுனையிலேருந்து நாம எடுக்கவே கூடாது. நம்மளா போய் இந்த சுனையில தீர்த்தத்தை எடுக்கக்கூடாது, பிரசாதமாகத்தான் உட்கொள்ள வேண்டுமாம். அப்பேற்பட்ட சிறப்புகள் நிறைந்த மலை இந்த தேனிமலை. இந்த முருகப்பெருமானதொருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்வோம். நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.